மாதுளையில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது, எதற்காக வந்து மாதுளை வந்து இந்த அளவுக்கு பயன் தரக்கூடியதுன்னு பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாதுளை வந்து ஒரு முதல்ல வந்து அதிகபட்ச இரும்பு சத்து தரக்கூடிய ஒரு கனிரகம் வந்து மாதுளை பழம். இதனுடைய இனிப்பு தன்மையோடு சேர்ந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கனிமம் வந்து இரும்பு சத்து. இன்றைக்கு நிறைய பேர் குழந்தைகளுக்கு, நிறைய பெண்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு நோய் வந்து இரத்த சோகை தான். அதுவும் குறிப்பாக இந்தியா போன்ற நாடுல என்ன சொல்கிறாங்கன்னா, வளர்ற குழந்தைகளில் கிட்டத்தட்ட 40% பெண் குழந்தைகள் வந்து இரத்த சோகைங்கிற அனீமியாங்கிற பிரச்சனையில் இருக்கிறாங்க. பெண்கள் வந்து பல பெண்கள், அதாவது மாதவிடாயின் போது நிறைய அவங்களுக்கு இரத்த இழப்பு ஒவ்வொரு மாதமும் நடக்கிறதுனால சரியாக உணவில் இரும்பு சத்து எடுக்க தவறிட்டாங்கன்னா பல பெண்களுக்கு வேற எந்த குறிகுணங்களும் தெரியாமலே அவர்களுக்கு ஆரம்ப கட்ட இரத்த சோகை நோய் இருக்கும். அப்புறம் வேற ஏதாவது ஒரு நோய் வந்து